king Tutankhamun கல்லறை 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. எகிப்து வரலாற்றில் மன்னர் Tutankhamun மிகவும் முக்கியமான மன்னராவார். அவரின் ஆட்சியை விட அவரது மரணம் வரலாற்றில் அவரை இடம்பெறச் செய்தது. பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஹோவர்ட் கார்ட்டர் நவம்பர் 4, 1922 கிங் டட்டின் கல்லறையை கண்டுபிடித்தார். சர்வதேச வரலாற்று ஆசிரியர்களின் மதிப்பீட்டின்படி கிங் டட்டின் கல்லறைக்குள் கிடைத்த பொக்கிஷங்கள் $26 மில்லியன் மதிப்புடையதாக கூறப்படுகிறது. துட்டன்காமின் 2448 பவுண்டு சவப்பெட்டியின் மதிப்பு இன்றைய விலையில் சுமார் $1.7 லட்சம் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் விலையுயர்ந்த கல்லறையாக இது கணிக்கப்பட்டுள்ளது. Tutankhamun கல்லறையில் ஒரு இணைப்பு, முன்னறை, தாழ்வார இடம், கருவூலம் மற்றும் அடக்கமறை உள்ளிட்ட 5 அறைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. எகிப்திய சுற்றுலா மற்றும் தொல்பொருட்கள் அமைச்சக அறிக்கையின்படி கிங் டுட்டின் கல்லறையின் அடக்க அறை 19.7 அடி, 13.1 அடி மற்றும் 3 உள்ளமைக்கப்பட்ட மானுட சவப்பெட்டிகளை வைத்திருக்கும் அலங்கரிக்கப்பட்ட செவ்வக வெளிப்புற சார்கோபாகஸ் உள்ளது. எகிப்தின் மற்ற பாரோக்களைப் போலவே கிங் டட்டின் கல்லறை கிங்ஸ் பள்ளத்தாக்கில் நிலத்தடியில் கட்டப்பட்டது. இது தேசிய தலைவர்கள் மற்றும் சக்தி வாய்ந்த பிரபுக்களுக்கான அரச புதைகுழி ஆகும். இது லக்சர் நகருக்கு எதிரே நைல் நதியின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது. கிமு 16 முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை கிங்ஸ் பள்ளத்தாக்கில் கட்டப்பட்ட கல்லறைகள் பாறைகளால் செய்யப்பட்டது. எகிப்திய சுற்றுலா மற்றும் தொல்பொருட்கள் அமைச்சக அறிக்கையின்படி டுட் மன்னரின் சார்கோபாகஸ் குவாட்சைட்டால் ஆனது என்றும் ஒவ்வொரு மூலையிலும் விரிந்த இறக்கைகளுடன் 4 தெய்வங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கிறது. 3 சவப்பெட்டிகளை பொறுத்தவரை வெளிப்புற சவப்பெட்டியானது ஒசிரியன் வடிவம், நீலம் மற்றும் சிவப்பு கண்ணாடி ஆபரணங்கள் மற்றும் வெள்ளி கைப்பிடிகள் கொண்ட கில்டட் மரத்தால் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. நடுத்தர சவப்பெட்டி கில்டட் மரம் மற்றும் பல வண்ண கண்ணாடியால் ஆனது. மேலும் உட்புற சவப்பெட்டியானது மம்மி வடிவமானது மற்றும் 243.4 பவுண்டுகள் எடையுள்ள திடமான தங்கத்தால் ஆனது. Tutankhamun கல்லறையிலிருந்து 5000 பொருட்கள் தோண்டியெடுக்கப்பட்டன. கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களில் அரச ஆடைகள், தங்க செருப்புகள், அவரது சின்னமான தங்க முகமுடி, சிறுத்தையின் தோல் கவசம் மற்றும் இரும்பு செங்கோல், தானிய களஞ்சியம், பீர், வைன், எண்ணெய் மற்றும் கருவிகளின் தொகுப்பு, மம்மி செய்யப்பட்ட உறுப்புகளை சேமித்து வைக்கும் கேனோபிக் ஜாடிகள் ஆகியவை அடங்கும். அலபாஸ்டர் மார்பு மற்றும் அரச ஊழியர்களை ஒத்த 413 சிலைகளும் இருந்தது. Tutankhamun கல்லறையில் பல இறந்தவர்கள் இருந்தனர். அவர் இறந்து பிறந்த 2 மகள்கள் உட்பட பலர் அவரது கல்லறையில் இருந்தனர். அவர்களில் மரணத்திற்கான காரணம் தெரியவில்லை. ஆனால் டுட்டின் மகள்கள் குறிக்கப்படாத பெட்டியில் 2 மர சவப்பெட்டிகளை கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அவை ஒவ்வொன்றும் மம்மி செய்யப்பட்ட எச்சங்களுக்காக ஒரு கில்டட் உள் சவப்பெட்டியை வைத்திருந்தன. Tutankhamun தனது நாயுடன் புதைக்கப்பட்டார். மேலும் இந்த விலங்கு சவப்பெட்டியில் மெல்லிய துணி, வாசனை திரவியம் மற்றும் தூபம் காணப்பட்டது. கிங் டுட்டின் மம்மி.